Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் என்ன ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப, தென்னந்தோப்புனாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் வசதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு அருமையான மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு வந்து கோயில்பாளையத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவில்பாளையம்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து நிமிடம் ட்ராவல். கரெக்டாக கோயில்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில்பாளையம் அப்படின்னு சொல்ல போனால் பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் கிணத்துக்கடவுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கோவில்பாளையம்ங்க. கோவில்பாளையத்துக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கிற ஒரு மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கரெக்டாக வந்து கோயில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதினைந்து நிமிடம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். கரெக்டான பட்ஜெட், அதாவது கோயில்பாளையம் ஏரியாவில் இந்த ரேட்டில் வந்து மேக்ஸிமம் யாராலும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ரேட்டில் தான் நம்ம வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோங்க லேண்டு. அதாவது மூன்றரை ஏக்கருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துப்படி நல்ல சமசதுரமாக ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு கிழக்கு பார்த்து வாஸ்துக்கு அமைஞ்சிருக்குது. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜலமூல என்ட்ரன்ஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல தென்னந்தோப்புங்க. வரும் வழி எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்கன்னா நல்லா ஃபுல்லாமே நல்ல ரோடு ஃபேஸுங்க, நல்ல ரோடு இருக்குது, நீட்டான ரோடு. நீங்கள் கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனா அதிகபட்சமாக ஒன் ஹவருங்க. ஒன் ஹவருங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் டைம் தான் நான் சொல்கிறேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன டிராஃபிக் இருந்தாலுமே நம்ம லேண்டுக்கு வந்துடலாம். ஸோ நல்ல ஏரியாவில் தான் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் கோயில்பாளையம் ஏரியாவில் வந்து தென்னந்தோப்பை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, கொஞ்சம் ரீசனபிளான பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாமுங்க. பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணீர் வசதி எல்லாமே நிறைய இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பிஏபி வாய்க்கால் இருக்குது. நல்ல பெரிய வாய்க்காலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் போயிட்டுருக்குது. ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வாய்க்காலுக்கு பக்கத்தில் நல்ல தண்ணீர் வசதி இருக்கிற மாதிரி இடத்துக்கு பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, பிஏபி பாசனத்தோட தேவைப்படுதுன்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். விலை அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. உங்கள் பட்ஜெட்குள்ளே வந்து அடக்கமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட லேட் பண்ணாதீங்க, ஃபாஸ்ட்டாக வந்து லேண்டை பார்த்துருங்க. ஒரு ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம கோயில்பாளையம் ஏரியாவில் கொடுத்துர்லாமுங்க. அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் டிஸ்டன்ஸ்லேயே கொடுத்துர்லாம். ஸோ பாருங்கள், வீடியோ நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். மரங்களுக்கு வயசு அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசு நாட்டு மரங்க, எல்லாமே பியூர் நாட்டு மரங்கள், காப்புடன் இருக்கக்கூடிய மரங்கள். மூன்றரை ஏக்கர் இருக்குதுன்னா மூன்றரை ஏக்கருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கிடையாது, கேப் கிடையாது. எல்லா பக்கமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. நல்ல வருமானத்தோடயே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான ரிட்டர்ன் எடுக்கலாம். நீங்கள் வாங்கி தனி போர் கிடச்சிருது உங்களுக்கு. வீடியோவில் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, தனி போர் கிடச்சிருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நல்ல வாட்டர் சோர்ஸோட ரேட் கம்மியாக வந்து இடமா அதிகபட்சமாக கிடைக்காதுங்க. பட் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருமே லேட் பண்ணாதீங்க. விலையெல்லாம் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தானுங்க. அறுபது லட்ச ரூபா அப்படிங்கிறது வந்து ஃபைனல் ரேட்டும் கிடையாதுங்க. அது ஆஸ்கிங் ப்ரைஸ் தான். நான் அதுலேருந்து எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு நான் கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எதுவுமே நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒரே ஸ்கொயர் டைப்பில் வந்து லேண்ட் அதிகபட்சமாக எங்கேயுமே கிடையாதுங்க. மேடு பள்ளம் இல்லாத லேண்டு. மொத்தம் மூணு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரே மேடு பள்ளமாக இருக்கிற பட்சத்தில் மூணு ஏக்கர் இருக்குங்க. எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லை. ஒரே பிளைன் லேண்டு. வாஸ்துக்கு இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கம், மெயின் ஏரியாவுக்கு பக்கம் நல்ல வேல்யூபிளான லேண்டு. தண்ணீர் வசதி இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் இதை வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா ஒரு லேண்டுக்கு ரொம்ப ப்ரொமோஷன் கொடுத்தாலும் தவறாக போயிடும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நான் சொன்னது அப்படியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் இங்கே இருக்குமே தவிர மைனஸ் இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து நம்ம லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு Contact பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல பதிவுகள் நீங்கள் பார்க்க ஆசைப்பட்றீங்களா? நம்ம Om Sai real estate YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லேண்டை நாங்கள் இதே மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி சேல் பண்ணணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேல் பண்ணுறதுக்கும் வாங்குறதுக்கும்.